செல்வம். இந்த உலகத்தில் செல்வம் என்பது இன்றியமையாதது. செல்வமின்றி இந்த உலகம் இல்லை என்பது சில பேரது கருத்து. ஆனால் அப்படியல்ல, இன்றியமையாதது என்பதுதான் உண்மை. செல்வம் என்று பார்க்கின்ற பொழுது வெறுமனே நாம் பொருளை மட்டுமே செல்வம் என்று கருதக்கூடாது. மாறாக எண்ணற்ற செல்வங்களை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஒருவரிடம் நல்ல குணங்கள் இருந்தால் அதுவும் ஒரு செல்வம். ஒருவரிடம் உடல் நலம் இருந்தால் அதுவும் ஒரு செல்வம். ஒருவரிடம் உடல் வலிமை இருந்தால் அதுவும் ஒரு செல்வம். ஒருவரிடம் அறிவு இருந்தால் அதுவும் ஒரு செல்வம். இருப்பிடங்கள் நிறைய இருந்தால் அதுவும் ஒரு செல்வம். சொத்து பத்துக்கள் இருந்தால் அதுவும் ஒரு செல்வம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் எல்லாருமே செல்வர்களாகத்தான் இருக்கின்றார்கள் என்பது உண்மை. அன்பார்ந்தவர்களே, அப்படி செல்வர்களாய் இருப்பவர்கள் தங்களிடம் நிறைய இருக்கக்கூடிய செல்வத்தை எந்த செல்வமாக இருந்தாலும் சரி, அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இன்று தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் சொல்கின்றார். பகிர்ந்து கொடுக்க கொடுக்க கடவுளுக்கு முன்பாக நாம் இன்னும் செல்வர்களாக மாறுகின்றோம் என்பது அவர் சொல்லக்கூடிய கருத்து. இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அவர் தனது உயிரையே கொடுத்து செல்வர்களுக்கெல்லாம் செல்வராக ஆகியிருந்தார். நாம் உயிரை கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, நம்மிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்றை, ஒரு குணத்தையோ அல்லது ஏதாவது ஒரு உடல் வலிமையையோ அல்லது ஏதாவது ஒன்றை மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த செல்வம் பெருகத்தான் செய்யும் என்பது உண்மை. அன்பார்ந்தவர்கள், நம்ம ஊரில் அழகான ஒரு பழமொழி சொல்வார்கள் அல்லவா, இறைக்கின்ற கிணறுதான் ஊறும். எந்த கிணறு தண்ணீர் இறைத்து கொண்டே இருக்கிறார்களோ அந்த கிணற்றின் தண்ணீர் சுவையாகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். அதுவே இறைக்காத குட்டையாக இருந்தால் அங்கு அழுக்கு படிந்திருக்கும் என்பதுதான் உண்மை. இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் நம்மிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு செல்வத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்போம். பகிர்ந்து கொடுக்கும் பொழுது நம் மனதும் தூய்மையாகும், உடலும் தூய்மையாகும்.